மது பிராமணத்தில் மது என்பது மித்யா, அது பரஸ்பரம் உபகார உபகாரிய சம்பந்தமுடையது, உபகார உபகாரக பாவனை என்று நாம் சொல்கிறோம். இங்கே ஒரு உதாரணம், ஒருவன் தானம் தந்து புண்ணியம் அடைகிறான் என்று நம்ம சொல்கிறோம். ஒரு பிச்சைக்காரனுக்கு தானம் கொடுக்குறான், அவன் 100 ரூபா கொடுத்த உடனே புண்ணியவான் அப்படின்னு சொல்கிறான். உண்மையிலே அது புண்ணியந்தான். இது மாதிரி நிறைய புண்ணியங்கள் இருக்குது. தானத்தை கொடுத்து புண்ணியத்தை வாங்குகிறான். அந்த வாங்கினானே தானத்தை அவன் ஏற்கனவே சேகரித்த புண்ணியத்தை பயன்படுத்தி இந்த தானத்தை பெற்றுக்கிறான். அப்போது அவன் புண்ணியத்தை விற்றான், இவன் புண்ணியத்தை வாங்குறான். இவன் காசு கொடுக்குறான், ஆனால் புண்ணியத்தை வாங்குறான். அவன் காசை வாங்கிறதுனால அவன் புண்ணியத்தை செலவு பண்ணுறான். இப்போ விற்றல் வாங்கல் தான் நடக்குது. இப்போ மதுங்கிறது விற்றல் வாங்கலும் கொடுக்கலும் வாங்கலும் தான். இந்த கொடுக்கல் வாங்கலுங்கிற பரஸ்பரம் வாங்குறவன் இல்லாமல் கொடுக்குறவன் கிடையாது, கொடுக்குறவன் இல்லாமல் வாங்குறவன் கிடையாது. ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்க முடியாது. ஒரே சமயத்தில் ரெண்டு பேரும் தோன்றுறாங்க. கொடுக்கல் முடிஞ்சு வாங்கல் முடிஞ்சதுன்னா ரெண்டு பேரும் மறைஞ்சிடுறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. அப்புறம் வேற ஒரு கொடுக்கல் வாங்கல். இந்த மனிதன் வாழ்நாள் முழுக்க தன் உடலுடன் கொடுக்கல் வாங்கல் நடத்துகிறான், உலகத்தோடு கொடுக்கல் வாங்கல் நடத்துகிறான், தெய்வங்களோடு கொடுக்கல் வாங்கல் நடத்துகிறான். இதே மாதிரி தெய்வங்களும் உலகமும் உடலும் இவனோடு கொடுக்கல் வாங்க நடத்துகிறத நம்ம பார்க்குறோம். இதை தான் அதிதெய்வ அதிஆத்ம அதிபூத மது என்று இங்கே சொல்லப்படுகிறது. இந்த ஜகத்து இதை தவிர வேறு என்ன இருக்குது? இந்த ஒட்டுமொத்த ஜகத்தை எத்தனையோ விதத்தை சொல்கிறோம். அறிவுடையது, அறிவற்றது, பஞ்சபூதங்களாலானது, இப்படியெல்லாம் நிறைய சராசரம் என்ன சொல்கிறோம். இப்படியும் சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் தினமும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு தளம், ஒரு களம், கொடுக்கல் வாங்கல் களம் அப்படின்னு. இந்த களத்தில் ஆகாயத்தில் காற்று கொடுக்கல் வாங்கல் நடத்துது, ஆகாயத்தில் நெருப்பு கொடுக்கல் வாங்கல் நடத்துது, தண்ணீரில் உயிரினங்களெல்லாம் கண்ணீரை குடித்தோம், தண்ணீர் இதுங்களை குடித்தோம், மண் உணவு கொடுத்தோம், உணவு கொடுத்து வளர்ந்த உடம்பை மண்ணே சாப்பிட்டோம். இப்படி கொடுக்கல் வாங்கல் நடந்து கொண்டிருக்குது. டிரான்சாக்ஷன்ஸ், பலவிதமான டிரான்சாக்ஷன் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் பிரகிருதி இயக்கம்னு சொல்கிறோம். இந்த மிகப்பெரிய பிரகிருதி இயக்கத்தில் எண்ணற்ற கொடுக்கல் வாங்கல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு உதாரணமாக இங்கே கொடுப்பதும் வாங்குவதும், தானம் தருவதும் தானம் பெறுவதும். தானம் தருபவன் புண்ணியத்தை வாங்குகிறான், தானம் பெற்றவன் புண்ணியத்தை செலவு செய்கிறான் என்று பார்க்கிறோம். வாங்குபவனின்றி தருபவன் இல்லை, தருவோரின்றி வாங்குவோர் இல்லை. இதுபோல பிருத்திவி ஜீவன் அதிபூத அதிதெய்வ அத்தியாத்ம உறவு மதுபாவமே என்று இங்கே மித்யாவை பற்றி ஒரு அழகான ஹேது வைத்து சொல்லப்படுகிறது. இனி இந்த மது பிராமணத்தில் முதல் மந்திரத்தை பார்ப்போம். அந்த மந்திரத்தின் பொழிப்புரை இது. இந்த பூமியானது எல்லா ஜீவராசிகளுக்கும் மது, மதுனா அனுபவிக்குது.
எல்லா ஜீவராசிகளும் பூமிக்கு மது. பூமிக்கு ஜீவராசிகளெல்லாம் சாப்பிட்டுடுது. செத்த பிறகு அதுதான் சாப்பிடுது. உயிரோடு இருக்கும்போது பூமியிலேருந்து விளையிறதெல்லாம் இவன் சாப்பிட்றான். இப்போது பரஸ்பரம் ஒன்றுக்கு ஒன்று மது. எந்த ஒன்று சேதனாரூபமாக அமிர்தமாக பூமிக்கு உள்ளதோ, எந்த ஒன்று சேதன ரூபமாக அமிர்தமாக ஜீவனத்துக்கு உள்ளதோ, அவை அதிதெய்வ ஜீவ மதுவாக உள்ளதோ, அது ஆத்மாவிலிருந்து வேறாக இல்லை என்று சொல்லப்படுது. இப்போ இந்த மந்திரத்தில் இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். இந்த பூமியில் இந்த பூமியும் ஜீவனும் ஒன்றுக்கொன்று மதுன்னு சொன்னோம். பூமிக்கு நான் மது, இந்த உடம்பு மது, எனக்கு இந்த பூமி மது. ஆனால் ரெண்டுக்கும், பூமிக்கும் இந்த உடம்புக்கும் உள்ள ஜீவனுக்கும் ஒன்று அடிப்படை ஒன்று இருக்குது. அது ரெண்டுக்கும் ஒன்றுங்கிறார். அதுதான் சொல்லுது. இந்த பூமிக்கு அதி தெய்வமாக எது இருக்குதுன்னு பார். பூமிக்கு பூமி மாதான்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதி தெய்வம். இதே மாதிரி இந்த சரீரத்துக்கு ஒரு அதி தெய்வம் ஒருத்தர் இருப்பான்ல, அந்த தெய்வம் தானே அந்த சரீரத்தை அதிர்ஷ்டித்து வேலை செய்ய வைக்கிறான். இந்த சரீரத்தை வேலை வாங்குறவன் ஒருத்தர் இருக்கிறான், அவன் இந்த சரீரத்துக்கு அதி தெய்வம். அது அகங்காரம். இந்த அகங்காரத்துக்கும் இந்த அதி தெய்வத்துக்கும் ஒரே ஆத்மா தான் இருக்கிறது என்று சொல்லப்படுது. அப்போ அதிபூதமாகிய பிருத்திவி, அதி ஆத்மாவாகிய நான், ரெண்டுக்கும் பரஸ்பரம் மது. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஆதாரம்ங்கிற ஆத்மா ஒன்று அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. சேதனாரூபமாக அமிர்தமாக எது இருக்கிறதுன்னு ஜீவனுக்கு சொல்கிறாங்க. ஜீவனுக்கு எதுங்கிற சேதனாரூபமான அமிர்தமானது, அறிவு ரூபமானதும் அழியாததும். அமராதனா அழியாதது, அழியாத அறிவாக இருக்கின்ற எதுவோ அதுதான் இந்த பூமிக்கும் அழியாத அறிவான ஒரு பொருள் ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அங்கே சொல்லப்படுகிறது. அது அந்த சேதனாரூபமானது அமிர்தமானது ரெண்டு பேருக்கும் இருக்குதே, அது ஆத்மாவுக்கு வேறாக இல்லை, அது ஆத்மாவே. இங்கே விளக்கம், ஜீவனது சிதாபாசனும் பிருத்திவனுடைய பிருத்திவி தேவதாம் என்று சொல்பவனும் அவங்க ரெண்டு பேருமே ஆத்மாவுக்கு வேறாக இல்லை. இது ஒரு வேஷம் போட்டுருக்குது, அது ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஆதாரமாக இருக்க ஆத்மா ரெண்டு பேருக்கும் ஒன்று. அங்கே கொடுக்கல் வாங்கல் கிடையாது. அது அகர்த்தா அபோக்தா. அந்த ஆத்மாவே அமிர்த நிலைக்கு இட்டு செல்லும் சாதனம். இதை அறிந்து கொள். அதுதான் உனக்கும் ஆதாரம், பூமிக்கும் ஆதாரம், இந்த சர்வ ஜகத்துக்கும் ஆதாரம். அதுதான் உன்னுடைய ஆதாரம் என்று பார். உன் ஆதாரம் தான் அனைத்துக்கும் ஆதாரம் என்று அறிந்து கொண்டால் அதுவே உன்னை அமிர்த நிலைத்துக்கு, அழியாத நிலைக்கு, பிரம்ம நிலைக்கு கொண்டு போகின்ற சாதனம் என்று ஆத்ம வித்யாவை இது சொல்லிக் கொடுத்தது.
இதுவே சதுர்வித ஜகத்தின் அதிஷ்டானமாகிய பிரம்மம். நான்கு விதமாக சொல்லப்பட்ட இன்னும் என்னன்னு பார்ப்போம். இந்த ஜகத்தின் அதிஷ்டானமாகிய பிரம்மம் இதுவே சர்வ பிராப்திக்கு சாதனம். இதை வைத்து தான் எல்லாமும் கொடுக்கல் வாங்கல் நடக்கிறது. இந்த ஜகத்தில் இருக்கிற அத்தனை கொடுக்கல் வாங்கல்களும் பிரம்மத்திலிருந்து தோன்றி பிரம்மத்திலே இருந்து மறைகின்றவை என்று தெரிந்து கொள். இதனுடைய மந்திரம் இப்போ பொழிப்பறை பார்த்தோம். இயம் பிருத்திவி சர்வேஷாம் பூதானாம் மதுகு அஸ்யை பிருத்திவியை சர்வாணி பூதானி மது. இந்த பூமியானது எல்லா ஜீவர்களுக்கும் மதுவாம், எல்லா ஜீவர்களுக்கும் பூமியே மது என்று இது சொல்லுது. அடுத்தது எஸ்ச அயம் அஸ்யாம் பிருத்திவ்யாம் தேஜோமய அமிர்தமய புருஷ. இந்த பிருத்திவி என்பதற்கு எது ஒன்று தேஜோமய சேதன ரூபமாகவும் அழியாததாகவும் எந்த ஒரு புருஷன் இருக்கிறானோ அதுவேதான் இந்த ஜீவனுக்கும் சிதாபாசனுக்கும் இருக்கிறது. எச்ச அயம் ஆத்மாகும் சாரீர தேஜோமய அமிர்தமய புருஷ. இந்த சரீரத்தில் இருக்கக்கூடியவனுக்கும் எது தேஜோமயம் அமிர்தமயமோ அதுதான் பூமியிலும் தேஜோமயம் அமயம் இருக்கிறது என்று அங்கே சொல்லப்படுகிறது. தொடர்கிறது. ச அயமேவ ச யோ அயம் ஆத்மா, அதுதான் ஆத்மா. எது இந்த தேஜோமய அமிர்தமயம் எது இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறதோ, எது தேஜோமயம் அமிர்தமயம் பூமிக்கு இருக்கிறதோ அதுதான் ஆத்மா. அயமாத்மா இங்கே வருது. அயமாத்மா பிரம்மம்னு இந்த சொல்லி இங்கே வரப்போகுது. இதம் அமிர்தம் பிரம்ம இதம் சர்வம். அயமாத்மா பிரம்மங்கிறது அர்த்தம். அயமாத்மா இதம் அமிர்தம் இதம் பிரம்ம இதகம் சர்வம். இந்த ஜெகத் முழுதும் ஆத்மாவே. இதுவே அமிர்தத்துக்கு இட்டு செல்லும் சாதனம். இதுவே சதுர்வித ஜகத்திற்கு அதிஷ்டானம். இதுவே பிரம்ம பிராப்தி என்று சொல்கிறது. இந்த சதுர்விதம்னா நான்கு விதம்னு சொன்னோம். என்ன? மண்ணு மனிதனுக்கு மது, மனிதன் மண்ணுக்கு மது. அதி தெய்வ நிலையில் எடுத்துக்கிட்டோம்னாலும் பரஸ்பரம் ரெண்டு பேருக்கும் மது. அதனுடைய அதி தெய்வமோ இவனுடைய அதி தெய்வமோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மது. அதி ஆத்ம நிலையிலும் இவை பரஸ்பரம் மது என்று நான்கு விதமாக சொல்லப்படுவதனால இந்த ஜகத்தை நாம் இப்படி மண்ணுக்கு மனிதன், மனிதனுக்கு மண், மனிதனுடைய அதிதெய்வமும் இந்த மண்ணுக்கு அதிதெய்வமும் பரஸ்பரம் மது. அதே போல் அத்தியாத்ம நிலையிலும் மண்ணுக்கு ஒரு அத்தியாத்மமும் எனக்கு ஒரு அத்தியாத்மமும் இருந்தால் அதுவும் இது பரஸ்பரம் மது என்று இங்கே சொல்லப்படுவதனால இந்த நான்கு வதை இருக்கும். இதையே தான் அடுத்து வர 12 மந்திரங்களும் சொல்லப்படும். அதனால் மந்திர மந்திரமாக நம்ம போக மாட்டோம். இங்கே பிருத்திவிக்கு பதிலாக வேறு ஒன்று சொல்லப்படும். ஜீவன் அப்படியே தான் இருக்கும். ஜீவனுக்கும் பிருத்திவிக்கும், ஜீவனுக்கும் வாயுக்கும், ஜீவனுக்கும் அக்னிக்கும் அப்படின்னு 12 மந்திரங்கள் இருக்கிறது. அதை ஒன்று மட்டும் இங்கே பார்ப்போம். மீதியெல்லாம் நம்ம வந்து மந்திரத்தில் சாராம்சம் மட்டும் பார்ப்போம்.
ரெண்டாவது மந்திரம், இமா ஆபக சர்வேஷாம் பூதானாம் மது, மது மத்துன்னு வருது இல்லையா, மது அசாம் அபாம்ஹும் சர்வாணி பூதானி மது எச்சாயம் அஸ்வா ஆபகன மண் தண்ணீர் ஆப்சு தேஜோமய அமிர்தமய புருஷ எச்சாயாம் அத்தியாத்மகும் ரைதச தேஜோமய அமிர்தமய புருஷோ அயமேவச அயம் ஆத்மா இதகும் அமிர்தம் இதம் பிரம்மேதகும் சர்வம். இதே மந்திரம்தான் திரும்பி வருது. அங்கே வந்து பிருத்திவிங்கிறது வந்து ஆபகன்னு போட்டுட்டா போதும், மீதி எல்லாம் அதே தான். இதனுடைய பொருள், இந்த தண்ணீர் எல்லா உயிரினங்களையும் சார்ந்துள்ளது. தண்ணீர்ன்ற பேரும் அது அமிர்தம் என்ற பெயரும் உயிர் கொடுக்கக்கூடிய என்ற பெயரும் எப்படி வர முடியும்? அது குடிக்கிறவன் இருந்தால் தானே. குடிக்கிறவன் இருந்தால் தான் தண்ணிக்கு தண்ணீர்னு பேர். சரி, தண்ணீர் குடிக்கிறவன் நம்பி இருக்குது, குடிக்கிறவன் தண்ணீரை நம்பி இவன் வாழ்கிறான். எல்லா உயிரினங்களும் தண்ணீரை சார்ந்துள்ளன, தண்ணீரோ எல்லா உயிரினையும் சார்ந்திருக்கிறது. அதுபோலவே எல்லா உயிரினங்களும் இந்த மரணமற்ற ஒளிமயமான தண்ணீர் தேவையை சார்ந்துள்ளன. தண்ணீர் தேவையும் உயிரினங்களினுடைய தெய்வத்தை சார்ந்திருக்கிறது. அத்தியாத்ம நிலையில் எல்லா உயிரினங்களும் மரணமற்ற ஞானமயமான தண்ணீர் தேவையை சார்ந்திருக்கின்றன. இவ்வாறு இந்த நான்கும் ஜீவ, அத்தியாத்ம, அதிபௌத, அதிதெய்வம் என்ற நான்கும், ஜீவன், அத்தியாத்மம், அதிபௌதம், அதிதெய்வம் என்ற நான்கும் ஒருவரொருவரை சார்ந்து வாழ்கின்றனர். இவையெல்லாம் ஆத்மாவே. இந்த ஆத்மா மரணமற்றது, இதுவே பிரம்மம். அயம் ஆத்மா பிரம்மம் என்று இங்கே வருகிறது. சரி, அடுத்த மந்திரம், அயம் அக்னிகி சர்வேஷாம் பூதானாம் மது அவசிய அக்னே சர்வாணி பூதானி மதுகு எச்சாயம் அஸ்மின் அக்னௌ தேஜோமய அமிர்தமய புருஷோ எச்சாயாம் அத்தியாத்மம் வாங்மய தேஜோமய அமிர்தமய புருஷோ அயமேவ ஆத்மா அமிர்தம் இதம் பிரம்மேதகம் சர்வம் என்று இங்கே அக்னி சொல்லப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் வர 13 இங்கே சொல்லிக்கிட்டேன். அக்னி ஜீவன், ஜீவனுக்கு அக்னி மது, அக்னிக்கு ஜீவன் மது, வாயுக்கு ஜீவன் மது, ஜீவனுக்கு வாயு மது. அதுபோல் ஆதித்யன், திசைகள், சந்திரன், மின்னல், மேகம். இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக ஆகாயத்துலேருந்து வருது. பிருத்திவிலேருந்து ஆரம்பித்து தண்ணீர்னு வந்து அக்னி வந்து வாயு வந்து ஆகாயத்து வேலை திசைகளும் ஆதித்யனும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் ஒளி தரக்கூடிய சந்திரன், ஒளி தரக்கூடிய மின்னல், அதுக்கப்புறம் நமக்கு தெரிந்த மேகம், அதை வைத்திருக்கின்ற ஆகாசம், அடுத்ததாக தர்மம். இங்கே தர்மத்தையும் சேர்த்துக்கிறாங்க. இதெல்லாம் ஜகத்தில் இருக்கக்கூடியது. தர்மங்கிறது நியதி. இந்த நியதியும் ஜீவனும், வாய்மையும் ஜீவனும். மனிதன் இருந்தால் தான் வாய்மை இருக்கும், வாய்மை இருந்தால் தான் மனிதனை மனிதன்னு சொல்ல முடியும். மனிதர்கள் மற்ற ஜீவர்கள், ஹிரண்யகர்பர் ஜீவர்கள். இவ்வாறு மது பிராமணத்தில் இந்த பரஸ்பர சம்பந்தம் இங்கே சொல்லப்படுகிறது.
இவ்வாறு இந்த ஞானியின் ஆத்மா எல்லா உயிரினங்களின் அதிபதி. இந்த ஆத்மாவை பற்றி இங்கு பேசப்படுது. இதுவரைக்கும் சொன்னோம் இல்லையா அதிஷ்டானம் எதுன்னு. இதெல்லாம் மது, இந்த மதுகளுக்கெல்லாம் அதிஷ்டானம் ஒன்று இருக்கிறது இல்லையா, அது இந்த ஞானி எவன் ஒருவன் இவ்வாறு தெரிந்து கொண்டானோ அவன் ஆத்மாதான் எல்லா உயிரினங்களின் அதிபதி. அப்போ இதை நீ தெரிஞ்சிட்டுனா நீ தான் எல்லா உயிருக்கும் அதிபதி. நீ என்ன யார்? இந்த ஆத்மா எல்லா உயிர்களின் ராஜா. சேதன தத்துவம், ராஜான்னா ஒளி பொருந்தியது. சக்கரத்தின் அச்சாணி போல் சக்கர விளிம்பு ஆரங்களால் பொருத்தப்பட்டுள்ளதோ, ஒரு சக்கரத்தில் அச்சாணியில் உள்ள அந்த ஆரக்கால்கள் எல்லாம் இந்த சக்கரத்தை விளிம்பை பொருத்தப்பட்டிருப்பது போல இவனுடைய ஆத்மாவில் தான் இந்த அதிதெய்வம், அதி ஆத்மம், அதிபௌதிகம் என்ற அனைத்து ஜகத்துமே பொருத்தப்பட்டு இணை பிரியாமல் அவனை சார்ந்திருக்கிறது. அனைத்து உயிரினங்களும் தேவர்களும் உலகங்களும், உயிரினங்களும் தேவர்களும் உலகங்களும் பிராணன்களும் இந்த ஞானியனது ஆத்மாவில் பொருந்திருக்கின்றன. பிரபஞ்சத்தின் மையமாகவும் பிரம்மமாகவும் ஞானி கூறப்படுகிறார் என்று இந்த மந்திரம் சொல்லுது. இது 15வது மந்திரம். 13 வரைக்கும் நம்ம 14 வரைக்கும் பார்த்துட்டோம். ச வா அயமாத்மா சர்வேஷாம் பூதானாம் அதிபதி சர்வேஷாம் பூதானாகும் ராஜா தத் யதா ரத நாபௌ. எப்படி ரதத்தினுடைய, ரதம்னா அந்த வண்டி, அதனுடைய சக்கரம், அதனுடைய நாபின்னு சொல்லக்கூடிய மையப்பகுதியில் ச ரத நாபௌ சாரானா அந்த ஆரக்கால்கள், ஆறாங்கிறது ச ஆரா அரா சர்வே சமர்ப்பிதா, எவ்வாறு எல்லா இடத்திலும் சமர்ப்பித பொருத்தப்பட்டிருக்கிறதோ, ஏவம் ஏவ அஸ்மின் ஆத்மனி சர்வாணி பூதானி சர்வே. இது போலத்தான் ஒரு இந்த ஞானியினுடைய ஆத்மாவில் அனைத்து உயிரினங்களும் உடம்புகளும் இவன் உடம்பை இவனுடைய ஆத்மாவை சார்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, தேவாகா சர்வா லோகாகா சர்வா பிராணா சர்வா ஏத ஆத்மனக சமர்ப்பித. இவ்வாறு தேவர்களும் லோகங்களும் பிராணனும் தான் இந்த ஆத்மாவில் புரிந்திருக்கின்றன என்ற பொழிப்புரையை இந்த மந்திரத்தில் பார்த்தோம். இது சர்வாத்ம பாவம் என்ற இரண்டாவது கருத்தை பார்த்தோம். முதல்ல மித்யா கருத்தை பார்த்தோம். இப்போ சர்வாத்ம பாவம்ன்ற ரெண்டாவது கருத்து, அதுக்கப்புறம் தான் கடைசியாக அத்வைத வேதாந்தத்தை பற்றிய பேச்சு வரும். இப்போ இதை பார்த்தோம்னா, சர்வாத்ம பாவம் என்றால் எல்லா உயிரினங்களுக்குள்ளும் ஆத்மாவாக இருப்பது நானே, அறிவாக இருப்பது நானே, இந்த அறிவில் உண்டாகும் பலனும் நானே. இவ்வாறு நான் அறிந்து கொள்வதால் என்ன பலன் எனக்கு? என்ன ஏதோ கிடைக்கும் இல்லையா? அது வேறு ஒன்றும் இல்லை, நானே தான் என்னை பெற்றுக்கிறேன். எனக்கு யாரும் இந்த அறிவினால் இந்தாங்க உங்களுக்கு டிகிரின்னு கொடுக்கறதில்ல. இந்த அறிவை நான் அறிந்த உடனே நான் அந்த அறிவாக ஆகிறேன், நானே அந்த பலனும். இவனுக்கு இவ்வாறு அறிந்தவனுக்கு போட்டியோ பொறாமையோ இல்லை. ஏனென்றால் எல்லா ஜீவர்களுக்குள்ளும் இவனே இருப்பதால் இவனை போட்டியிட யார் முடியும்? அதுங்க அறியாமையில் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டி போடலாம். அவன் இவன் அதை வேடிக்கை தான் பார்ப்பான். தனக்கு யாருமே போட்டி இல்லை.
இவன் பொறாமைப்படுவதற்கும் சிறப்பு உடைவதற்கும் வேறு ஒரு இவனை தவிர யாரும் இல்லை. எனது என்கின்ற அபிமான விஷயத்தில் நான் என்கிற உணர்வு கொள்வதே பந்தம். எந்தெந்த பொருளெல்லாம் எனதுன்னு சொல்கிறியோ அந்த எனதுங்கிறதுல நானுங்கிறது உறவு கொள்கிறது. எனதுங்கிறது இருந்தால் நானுன்னு ஒன்று இருக்கணும், நானும் ஒன்று இருந்ததுன்னா எனதுன்னு சொல்ல ஒன்று இருக்கணும். இந்த எனது அழிந்தால் நானும் அழிந்திடும். ரெண்டும் ஒரே சமயத்தில் தோன்றி ஒரே சமயத்தில் மறையும். நான் இருக்கும் வரை எனது உடம்பு, எனது மனம், எனது வீடுன்னு எனது உண்டாகும். எனது என்பது எதுவரை உன்னிடம் இருக்கிறதோ அப்பொழுது நான் என்று சொல்லிக்கொள்ள உன்னிடம் ஒரு உணர்வு இருக்கும். இந்த அபிமான விஷயத்தில் நான் என்று உணர்வு கொள்வதே இதுதான் பந்தம். எனதும் நானும் என்பதற்கும் உள்ள பந்தம். இந்த பந்தம் தான் உன்னை உடம்பில் போட்டு கட்டி வைத்து பிறவிதோறும் உன்னை துன்பம் கொடுக்கிறது. ஞானி நான் என்கின்ற உணவை பிரம்மத்தில் வைக்கிறான். இவன் நான் என்கிற உணவை எனது என்பதில் வைக்கிறான். அஞ்ஞானி என் உடம்பு, என் மனம், என் வீடு என்று. ஆனால் ஞானியோ நான் என்பதை பிரம்மத்தில் வைக்கிறான். அப்போ அது மட்டும் ஒரு பந்தம் இல்லையா சார்? அது பந்தம் இல்லை, ரெண்டும் ஒன்று. அதனால் ரெண்டு பொருள் இருந்தால் தான் பந்தம். அங்கே நான் என்பதே பிரம்மம் என்று வைக்கிறான். ஒருவன் எதில் அபிமானம் வைக்கிறானோ அந்த அபிமான லட்சணம் அவனுக்கு வந்துவிடுகிறது. ஒருவன் தன்னுடைய போலீஸ் ட்ரெஸ்ஸில் அபிமானம் வைக்கிறான்னா அவன் போலீஸாக நடந்துக்கிறான். ஒருவன் டாக்டர் ட்ரெஸ்ஸில் டாக்டருடைய ஸ்டெத்தஸ்கோப்பில் அபிமானம் வைத்து அந்த தொழிலை வைத்தான், அவன் டாக்டராக வாழ்கிறான். எதில் நீ அபிமானம் வைக்கிறோ அந்த அபிமான லட்சணம் வந்துடும். அப்போ நான் சரீரம்ங்கிற அபிமானம் வச்சுன்னா சரீரத்தினுடைய எல்லா தோஷங்களும் உனக்கு உண்டு. நீ குள்ளம், கருப்பு, அவலட்சணம், செத்து போகிறவன், வயோதிகன், பல்லில்லாதவன், இதெல்லாம் சரீரத்தில், இதெல்லாம் உனக்கு லட்சணம் ஆயிடண்டா. நீ ஏன் அது மேலே அபிமானம் வைக்கிறாய்? எதில் அபிமானம் வைக்கிறாயோ அதுதான். நீ பிரம்மத்தில் அபிமானம் வச்சுட்டா பிரம்மம் நான் என்று நீ பிரம்மம் ஆகிடுவாய். பிரம்மம் தன்மையெல்லாம் உனக்கு வந்துடும். இந்த விஷயம் நீ தெரிந்து கொள். எவன் ஒருவன் இவ்வாறு தெரிந்து கொள்ளானோ அவன் அனைத்து உயிரினங்களுக்கும் அதிபதி. ஏனென்றால் அவனால் தான் அனைத்தும் சத்தாஸ்பூர்த்தியாக இருக்கிறது. எல்லாம் இருப்பதும் அவனால், எல்லாம் அறிவதும் அவனால். அவன் ராஜா, அதாவது அறிவு தத்துவம் அல்லது அவன் கட்டியாளும் ஈஸ்வரன், அதிபதி. இவ்வாறு இந்த மந்திரம் சொல்லப்பட்டது. இனிமேல் ஒரு கதை வருகிறது. இந்த கதையில் இந்த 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 விஷயத்தை, இனிமேல் வரக்கூடிய விஷயத்தை யார் யாருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்பது இங்கே சொல்லப்படும். இந்த கதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த மந்திரத்துக்கு செல்வோம். கதை ரூபமாக ஒன்று சொல்லப்படுகிறது. தத்ய அதர்வனர் என்று ஒரு ரிஷி இருந்தார். தத்ய அதர்வனர், அவருக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற மது வித்யா பற்றி தெரியும். மது வித்யாங்கன்னா மித்யா எது, சத்தியம் எது? மித்யா என்றால் என்ன? மது. மது என்றால் என்ன? பூராவும் அனுபவிக்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் இருக்கிற இடத்துக்கு பேர் மது என்று பெயர்.
மது எடுப்பவன், மது சுவைப்பவன், மது சுவைப்பவன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, இது வரைக்கும் நம்ம பேசினதெல்லாம். அதனால் அவர் ஆனந்தமாக இருந்தார். ஏனென்றால் அவர் சர்வாத்ம பூதத்தை புரிந்து கொண்டார். எல்லா உடலிலும் நான் தான் இருக்கிறேன், நானே ராஜா, நான் அதிபதி, என்னை சார்ந்த அனைத்தும் இருக்கின்றது. அந்த தத்துவத்தை அறிந்து கொண்டதுனால அவர் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இந்திரனுக்கு ஒரே பொறாமையாக இருந்தது. எனக்கு மட்டும்தான் இந்த மது வித்யா தெரியும், இவன் வேற தெரிஞ்சு வச்சிருக்கிறான், இதை வந்து இவன் மற்றவனுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டானா உண்மையிலே இது போட்டி போகிறதுக்கு தான். ஆனால் இந்திரனுக்கு ஒரு கவலை, இவன் வந்து யாருக்காக தகுதி இல்லாதவனுக்கு சொல்லி கொடுத்துட்டான்னா இவன் மித்யா என்று சொல்லிக்கொண்டு ஜனங்கள்லாம் இதெல்லாம் மித்யா, இது மித்யான்னு சொல்லுவான். எதெல்லாம் இவனுக்கு பிடிக்காதோ, எதெல்லாம் சாதகமாக அது மித்யான்னு சொல்லிடுவான். எதெல்லாம் சாதகமாக இருக்குதோ அது சத்தியமாக அனுபவிப்பான். இப்படி ரெண்டு வேலை பண்ணக்கூடாது. மித்யா என்றால் தன் சரீரம், எனது, நான், உலகம் அனைத்தும் மித்யா, ஆத்மா மட்டுமே சத்தியம்னு முழுசாக தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்முடைய மாணவர்களே சில பேர் இது மித்யா, இந்த உறவுகள் மித்யா, இது மித்யாங்கிறாங்க. நீ சொல்கிற நீயும் இந்த உடம்பும் மித்யா தான். ஏன்னா ஆத்மா இப்படியெல்லாம் சொல்லாது, அது தெரியாமல் இருப்பார்கள். அவர்கள் மித்யாவை சரியாக புரிந்து கொள்வார்கள். இந்திரனுக்கு ஒரு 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 பொறுப்பு இருக்கிறது. இதனால் தத்தி அதர்வனர் இதை தெரியாமல் யாருக்காவது சொல்லி கொடுத்துருவாரோ என்றனால அவர் கூப்பிட்டு மிரட்டுறார். ஏய் தத்தி அதர்வனா, நீ யாருக்காவது இந்த மது வித்யாவை உபதேசித்தால் உனது தலையை நான் வெட்டி நீக்கிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த சமயத்தில் தேவலோகம், அதனால் அவர் யாருக்கும் சொல்லிக் கொடுக்காமலே இருந்தார், தலை போயிடுமேன்னு. ஜீவன் முக்தானா கொஞ்ச நாள் வாழலாம், ஏன்னா உபாசனை இது. இன்னும் அயமாத்மா பிரம்மங்கிறது பின்னாடி தான் பார்க்க போகிறோம். இது மது வித்யா மித்யாவை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்குது. சத்தியம் எதுன்றது இன்னும் சரியாக அவர்கள் விளங்கிக் கொள்ளலை. இருந்தாலும் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு தேவலோக மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அங்கே ஒரு டாக்டருங்க இருக்கிறாங்க. அவங்க பேர் அஸ்வினி குமாரர்கள். அவர்களுக்கு குதிரை உருவம்ன்றது சொல்லுவார்கள். ஆனால் மனிதர்கள் தான் அவர்கள், மனித தோற்றத்தில் இருப்பார்கள். அவர்கள் இந்த அதர்வன ரிஷிக்கிட்ட, தத்தியர அதர்வனக்கிட்ட எங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்கன்னு. நான் சொல்லிக் கொடுத்தா என் தலை போயிடும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு கவலையும் படாதீங்க, நாங்கள் டாக்டருங்க, தலையை வெட்டினாலும் நாங்கள் ஒட்ட வச்சுடுவோம், என்னவோ செய்துங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தத்தி அதர்வனுக்கு தலையை வெட்டி அந்த இடத்துல குதிரை தலையை வச்சிடறாங்க. அவர் குதிரை தலையில் இருந்துக்கிட்டு இப்போ அந்த உபதேசம் சொல்லிக் கொடுக்குறார். குதிரை தானே சொல்லிச்சு, அதர்வனர் இல்லை இல்லையா? அதனால் இந்திரன் வந்தான், குதிரை தலையை வெட்டிட்டான். உடனடியாக பாதுகாப்பாக வச்சிருந்த தலையை கொண்டு போய் மறுபடியும் வச்சு அதர்வனுக்கு உயிர் கொடுத்துட்டாங்க. இந்திரன் அந்த குதிரை தலையை வெட்டி வெட்டிக்கினார். அஸ்வினி தேவர்கள் பழையபடி தலை அவருக்கு மீண்டும் வைத்தனர்.
இதற்கு சங்கரரது விளக்கம். ஏன் அப்படி செய்தார்னா, இது இந்திரனால் காப்பாற்றப்பட்ட ஒரு வித்யா, மது வித்யா. தகுதியற்ற நபரிடம் தரக்கூடாது என்று அவர் உறுதியாக இருந்தார். சிலர் சிலவற்றை மட்டும் மித்யா என்று சொல்வார்கள். தம்மில் இருக்கக்கூடிய சத்தியம் ஆத்மா மட்டும் என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் பரவாயில்லை. ஆனால் தன்னுடைய உடம்பு மனசெல்லாம் சத்தியம், மற்றதெல்லாம் மித்தியான்னு சொல்கிறது தவறு. தன்னுடையதையும் மித்தியான்னு சொல்லணும், தன்னுடைய அகங்காரமும் மித்தியா என்று சொல்லணும். அது பாழாகி போயிடுவார்கள் என்று அவர் அஞ்சி இருந்தார். யாருக்கெல்லாம் பூரண வைராகியம் இருக்குதோ அவர்களுக்கு மட்டுமே இந்த மித்யா என்பது விளங்கும். மித்யாங்கிறது எங்கே விளங்கணும்? தன்னுடைய சரீரம், தன்னுடைய மனம், தன்னுடைய அறிவு எல்லாம் மித்தியான்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் பூரண வைராக்கியம் இருக்கு போனது. மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த கதையை சொல்லப்படுது. இந்த வித்யாவை அசுவினி தேவர்களைப் போல மிகவும் சிரமப்பட்டு அடையத்தக்கது என்பது இன்னொரு உண்மை. அப்போது இந்த வித்யா பெறுவதற்கு அசுவினி தேவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க பாருங்கள். இல்லைன்னா அவங்களுக்கு கிடச்சிருக்காது. அவங்களுக்கு அந்த தந்திரம் இருந்தது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சர்ஜரியை பண்ணி தலையை வெட்டி ஒட்டி இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது மாதிரி நீங்களும் கூட குருவிநாதரும் சேவை செய்து இந்த வித்யாவை கற்றுக்கணும் அப்படின்னு இதில் கூட ஒரு அரிதான விஷயத்தையும் சொல்கிறாங்க. மூணாவது, இது கர்ம நிரபேட்சிய வித்யா. இதுக்கு எந்த கர்மமும் தேவையில்லை, கேட்டுக்கிட்டால் போதும். குரு சொல்வார், நீ கேட்டுக்கிட்டால் பிரம்மம் ஆயிடலாம். அதனால் இங்கே எதுவும் நீ செய்வதற்கு ஒன்றும் இல்லைன்னு இதை இந்த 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 மது வித்யா நமக்கு சொல்லுகிறது. இது வித்த நிரபேட்சம். இது பணம் கொடுத்து வாங்கிறதில்ல, சேவை செய்து தான் செய்ய முடியும். சேவை ஒன்றா கர்மம்னு சொல்ல முடியாது. நீ என்னதான் சேவை நீ செய்தாலும் கூட நீ பிரம்மமாகிறதுக்கு சேவை உதவாது. நீ கேட்டுக்கிற அந்த தகவல் தான் உதவும். ஞானம் தான் உனக்கு முக்தியை தரும். அதனால் இது வித்த நிரபேட்சம், பணம் கொடுத்து பெறுவதில்லை, கர்மம் போட்டு பெறுவதில்லை. இது ஞானம். இங்கே ஞானம் தரப்படுகிறது. ஞானம் பெற்று அவன் தானாக பிரம்மமாக மாறுகிறான். இங்கே செய்வதற்கு ஒன்றுமில்லை. இந்த வித்யா நமக்கு வேண்டிய திருப்தியை நம்மிடமிருந்தே பெற்று தருகிறது என்று சொல்கிறார். ஆத்மரதி ஹேது வித்யா. தன் இந்த திருப்திக்கும் ஆனந்தத்திற்கும் உலகம் முழுக்க சுற்றி அலைகிறார்களே, அது வேண்டியதே இல்லை. அதை விட்டுவிட்டு தன் சுகத்திலே தான் வாழுகின்ற முறையை இது சொல்லிக் கொடுக்கிறது என்று நிறைவு செய்கிறோம். இதுதான் சங்கருடைய கதைக்கு தந்த விளக்கம். இப்பொழுது 16வது மந்திரம். இதம் வை தத்மது, இந்த மது வித்யாவானது.
தத் மதுனா இவ்வாறு சொல்லப்படுகிற மதுவாது தத்யன் ஆதர்வன அஸ்விப்யாம் உவாச்ச. தத்ய ஆதர்வன என்பவர் அசுவினி என்பவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். தத் ஏதத் ரிஷி பஷ்யன், இதை அந்த ரிஷி ஏற்கனவே கண்டு கொண்டிருந்தார். அதனால் யார் இந்த நம்ம கதையெல்லாம் சொல்கிறாரே அவர் இதெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறார். தத்வாம் நராசனையே தம்ச உக்ரம், அந்த மது வித்யாவை மனிதர்களே லாபத்துக்காக அஸ்வினி குமார்கள் உங்களிடமிருந்து கொடூரமான செயல் செய்தனர். இந்த எந்த லாபத்துக்காக? இந்த ஞானங்கிற ஒரு லாபத்திற்காக அவங்க கொடூரமான செயல் செய்தனர். என்ன கொடூரம்? தலையை வெட்டிட்டு தலையை வச்சாங்க. தத் ஆவிஸ் கிருணோமி, அதை எல்லோருக்கும் வெளிப்படுத்தப் போகிறேன் என்று அவர் ஆதர்வன சொன்னார். தத் எத ந விருஷ்டிம், அந்த கார்மேகம் எப்படி மழை தருமோ அவ்விதம் நான் உங்களுக்கு உபதேசம் செய்வேன் என்று அதர்வனர் சொன்னார். தத்திய அதர்வன ரிஷியிடம் அந்த மது வித்யா உள்ளதோ வாம் உங்களுக்கு அஸ்வஸ்ய சீர்ஷ்ணா குதிரையின் தலை மூலமாக உபதேசம் செய்தார். பிரயதி உவாச்சயதி என்று இவ்வாறு கூறினார் என்று இந்த மந்திரம். இதம் வை தத் மது தத்யன் அதர்வன, இந்த மது வித்யாவை தத்திய அதர்வன ரிஷி அஸ்விப்யாம் உவாச்ச அஸ்வினி சகோதரர்களுக்கு உபதேசித்தார். தத் ஏதத் ரிஷி பஷ்யன் அவோச்சாத், இதை அறிந்த ரிஷி இவ்விதம் கூறினார் என்பது இப்போது பார்த்தோம். அந்த குருவானவர் உங்களுக்கு மது உபாசனம் மது வித்யா உபதேசித்தார். வாக்கு தந்தபடி சூரிய உபாசனாகிய மது வித்யா பகைவர்களை அழிக்கும். அஸ்வினி குமாரர்களே, ஜெகத் மித்யா என்னும் மது வித்யா உங்களுக்கு உபதேசித்தேன் அல்லது உபதேசித்தார் என்று இவ்வாறு முடிகிறது. இதைத்தான் நான் கதை ரூபமாக நான் சொல்லியிருந்தேன். இந்த 16, 17 மது வித்யா போற்ற மது வித்யா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த 13 மந்திரங்களில் ஒன்றுக்கு ஒன்றுன்னு. இன்னும் இந்த கதை எதுக்கு நடுவில் வருது ஏன்னா அது ஒரு புகழ்ச்சி தருவதற்காக. மது வித்யா யாருக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாங்க, இந்திரனால் காப்பாற்றப்பட்டது, மிக சிரமப்பட்டு அறியப்பட்டது, இது மிக உயர்வான நிலையை கொடுக்கிறது, இதுக்கு கர்மம் தேவையில்லை, ஞானம் மட்டும்தான் தேவை என்றதெல்லாம் சொல்லப்படுகிறது. இது மது வித்யா பண்ணுறதுல ஸ்துதி. இந்த வித்யா உபாசகர் தத்ய ரிஷி, இவர் அதர்வன ரிஷி என்றும் அழைக்கப்படுகிறார். இவர்களது சீடர்கள் அஸ்வினி குமாரர்கள். இந்த கதையை நம்ம இப்போ பார்த்தோம். இவ்வாறு இந்த மது வித்யாவை நாம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இதில் இருக்கக்கூடிய அந்த உபதேச மந்திரம். இதை அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.